நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது,
என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும்.
என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே தேவனாலே தான் எங்களுடைய ஆயுசு நாட்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவனாலே எங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகுகிறது. அது மாத்திரமல்ல, ஆயுசின் வருஷங்களை ஆண்டவர் விருத்தியாக்கி தருகிறார். அதே போல நாங்கள் இதை நாங்கள் எந்த வகையிலும் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஏனென்றால் கர்த்தர் மாத்திரம்தான் எங்களுக்கு ஜீவனை கொடுத்தவர். அவராலே தான் எங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் மட்டுப்படுத்தப்படுகிறது. எங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் பெருக பண்ண பெருக பண்ணவும் விருத்தியாகவும் அந்த தேவனால மாத்திரம்தான் முடியும். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாங்கள் கவனிப்போமாயிருந்தால்,
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஆமென்
மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
ஆமென் ஆமென். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியிலே மண்ணினால உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். அதனால மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே அந்த கர்த்தர் ஊதின அந்த உயிர் மூச்சில தான் நாங்கள் எல்லாரும் இப்போ ஓடி அசைஞ்சு கொண்டு திரிகிறோம். அது இல்லாட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலாம். ஆனால் அந்த கர்த்தர் கொடுத்த அந்த ஜீவனுக்காக அந்த தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேணும். அந்த தேவன் மாத்திரமே எங்களுக்கு ஜீவனை தந்திருக்கிறார். அவராலே தான் எங்கள் ஆயுசு நாட்கள் பெருகுகிறது. அதை நாங்கள் எப்பொழுதும் அதற்கு நன்றி உள்ளவர்களாய் கர்த்தர் எங்களுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்படியாய் அதற்கு நன்றி உள்ளவர்களாய் இம்மட்டுமாய் எங்களை நடத்தின தேவன் தொடர்ந்து உங்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் நன்றி உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். அதே போல தொடர்ந்து நாங்கள் வாசிப்போமாயிருந்தால் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டாவது வசனங்களை நாங்கள் கவனிப்போமாயிருந்தால்,
என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது.
ஆமென்,
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும். ஆமென் ஆமென். இதுல இந்த கர்த்தருடைய காரியத்தை பாருங்க. கர்த்தருடைய போதகத்தை நாங்கள் மறவாமல் அவைகளை எங்களுடைய இருதயத்தில் அந்த கட்டளைகளை நாங்கள் காத்து கொள்வோமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் தேவன் பெருக பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இதுல வந்து நாங்கள் சில வேளை எவ்வளவு நாங்கள் நீடித்த நாட்களாய் நாங்கள் நூற்றாண்டா கணக்காய் நாங்கள் வாழ்ந்தாலும் கூட எங்களுக்கு சமாதானம் இல்லாட்டி அதுல எங்களுக்கு பெரிய குறை குறைவாக இருக்கும். ஆனால் இதுல தேவன் வந்து அவருடைய கட்டளைகளை அவருடைய போதகத்தை நாங்கள் கை கொண்டு அதை எங்களுடைய இருதயத்திலே நாங்கள் இருத்தி நாங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் வாழும்போது கர்த்தர் நீடித்த நாட்களை மட்டுமல்ல தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுவார். சமாதானத்தை சும்மா தரையில பெருக பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாங்கள் அதற்கு பாத்திரவான்களாய் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தைகளை மறவாமல் அவருடைய கட்டளைகளை நாங்கள் எங்கள் இருதயத்திலே காத்துக்கொண்டு நடக்கும்போது இந்த ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வோம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாங்கள் பார்ப்போமாயிருந்தால் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஏழு எட்டாவது வசனங்களை நாங்கள் கவனிப்போமாயிருந்தால்,
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
ஆமென்
அது உன் நாவிக்கு ச- நாவிக்கு அஹ், ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும்.
ஆமென். இதில் நாங்கள் பார்ப்போமாயிருந்தால் நாங்கள் நாங்கள் ஞானி என்று நாங்கள் எங்களை எண்ணாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து நாங்கள் தீமையை விட்டு விலகும் போது நாங்கள் ஞானவான்களாக இருப்போம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால நாங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் எப்படியும் தீமை செய்ய மாட்டோம். தீமையை விட்டு விலகி நாங்கள் நடக்கும்போது அது எங்களுடைய சரீரத்திற்கு சரீரத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்று வேதம் சொல்லுது. அது மாத்திரமல்ல, எங்கள் எலும்புகளுக்கு ஊனுமாயினா எலும்புகளுக்கு சத்தா இருக்கும். என்னண்டு எலும்பு எலும்புகளுக்கு அது பலன் உள்ளதா இருக்கும். அதனால நாங்கள் அந்த கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் போது எங்களுக்கு எப்படியான ஒரு ஒரு இலவசமான ஒரு பெரிதான ஒரு சுகமும் ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்குது அல்லவா? நீங்க பாருங்க, நாங்கள் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் போது அது அந்த அது எங்களுடைய எங்களுடைய சரீரத்துக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குகிறது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய எலும்புக்கு ஊனுமாய் இருக்கிறது என்று சொன்னால் சத்தா இருக்கிறதுன்னு சொல்லி அதுக்கு பொருள்படும். அதனால நாங்கள் இந்த காரியத்தில் இலவசமாய் அந்த தேவனுடைய நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்க அவருடைய கட்டளைகளை கை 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 கொண்டவர்களாய் நாங்கள் கர்த்தருக்கு பயந்து இந்த காரியங்களை நாங்கள் இலவசமாய் எங்களால் சுதந்திரிக்க முடியும். அதை நாங்கள் விசுவாசத்தோடு அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அதே போல நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போமாயிருந்தால் இதுல யாத்திரையாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
ஆமென், ஆமென். இதுல யாத்திரையாகமத்துல கர்த்தர் மோசேக்கு கொடுத்ததான அந்த கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல நிறைய பத்து கட்டளை, கத்தோலிக்க இதுல பத்து கட்டளைன்னு சொல்லி அதை பிரிச்சு கொடுப்பாங்க. அதுல சொல்லப்பட்ட கட்டளைகள் எல்லாம் அதுல வேதத்திலே இந்த அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கலாம். அதுல நாங்கள் பார்ப்போமா இருந்தால் ஒரு கட்டளை என்று அதுல ஒரு கட்டளை இருக்கிறது. உன் இந்த உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாங்கள் தாய் தந்தையை கனம் பண்ணுவது கூட அது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆரோக்கியமான காரியமாக இருக்கும். அவர்கள் ஜீவன் நாட்கள் பெருகும்படியாக நாங்கள் அவர்களை கனம் பண்ணும்போது அவங்களுடைய ஜீவன் நாட்கள் பெருகும், ஆண்டவர் பெருக பண்ணுவார். எங்களுடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் அம்மா அப்பாவை கனம் பண்ண வேணும். என்னன்னு சொன்னால், நாங்கள் சாதாரணமாக நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்திலே நாங்கள் அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது வழமையான ஒரு காரியம். நாங்கள் அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் நாங்கள் அம்மா அப்பாவிடம் பெற்றுக்கொள்ளும் போது, காலில் விழுந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கும்போது, நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு அநேகர் நினைக்கிறது அது வந்து அது மற்ற மதத்தவர்களுடைய கலாச்சாரம் கலாச்சாரம் அது அது எங்களுடைய தமிழ்கள் தமிழர் தமிழ் மக்களுடைய பண்பாடு, அது எங்களுடைய கலாச்சாரம். அது அம்மா அப்பாட்ட பெரியவர்களிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது அது வந்து எங்களுடைய கலாச்சாரமாக இருக்குது, எங்களுடைய குல்டூர். எனவே நாங்கள் வந்து அந்த அம்மா அப்பாவை நாங்கள் கனம் பண்ண வேண்டியவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். அதனால பெரிதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு காரியம் சொல்லுகிறேன். நாங்கள் ஜோ ஜோனாஸ் வந்து ஐந்து வயதாக இருக்கும்போது அவர் எஸ்டே கிண்டர் கார்டனுக்கு போனார். அப்போ அங்கே போகும்போது ஜோஷுவா ஏற்கனவே ரெண்டரை வயதிலே அவர் வந்து நேரம் பார்ப்பார், எழுத்துக்கள் எல்லாம் வாசிப்பார். அவருக்கு வாசிக்க ரெண்டரை வயசுலேயே அவருக்கு வாசிக்க தெரிஞ்சது. ஆனால் ஜோனாஸுக்கு எல்லாரும் சொன்னாங்க, அவங்க ஸ்கூல்லையே விட்டால் அவங்க படித்து கொள்ளுவாங்க, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, ப்ரொனவுன்ஸ் எல்லாம் அது சரியாக சொல்லி கொடுக்கணும், அவங்க பிள்ளையாக படிப்பாங்கன்னு. அப்போ நாங்கள் ஒன்றுமே சொல்லி கொடுக்காம பேசாமல் விட்டுட்டோம். அப்போ அவருக்கு அஞ்சு வயசு மட்டும் அவருக்கு ஒன்றும் தெரியல, எழுத்துக்கள் கூட அவருக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ இவர் கிண்டர்கார்டனுக்கு போயிட்டு வந்து அப்போ ஒவ்வொரு நாளும் போய் கிண்டர்கார்டனுக்கு போய் ரெண்டு வருஷம் கிண்டர்கார்டனுக்கு என்ன பிள்ளை போனவர். போகும்போது அம்மாவுடைய அப்பாவுடைய காலில் விழுந்து, அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்பா அவர் சரியான சின்ன பிள்ளையா இருந்தார், சரியான அந்த பலவீனப்பட்ட மாய இந்த உடம்பு சரியான சின்னவனாக இருந்தார். ஆனாலும் காலில் விழுந்து அம்மா போய் எங்கள் அம்மா எனக்காக ஜெபம் பண்ணி விடுங்க, நீங்கள் ஜெபிச்சா ஆண்டவர் எனக்கு ஞானத்தை தருவார் தானே, நான் நல்லா லேசன் பண்ணுவேன், நல்லா வாசிக்க வேணும்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி அப்பா அந்த காலில் விழுந்து சொல்லுவார், அப்பா எனக்கு ஜெபம் பண்ணி விடுங்க, ஒவ்வொரு நாளும் எனக்கு ஜெபம் பண்ணி விடுங்க, நான் நல்லா லேசன் பண்ணுறதுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு ஜெபம் பண்ணி விடுங்கன்னு சொல்லி அவர் விழுவார். அப்போ நாங்கள் சொல்கிறது சரி சரி நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனால் நீங்களும் ஜெபிக்க வேணும், அப்போ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி பேர்ந்தவர் அப்படியே அவர் கிண்டர்கார்டனில் போய் பேர்ந்தவர் எஸ்டே ஸ்வைட்டர் கிளாஸில் போகும்போது அந்த பாடசாலையில் வாசிக்கிறதான அந்த காரியத்தில் அவர் மிகவும் பெஸ்டான ஒரு ஆளாக இருந்தார். அதில் அவங்க பெஸ்ட் ரேட்டிங் கொடுத்தாங்க. ஒரு நிமிஷத்தில் எத்தனையோ வேர்டு, நூற்றி சொச்சம்மா ஏதோ நூற்றி இருபத்தேழு சொல்லுகளை அவர் வாசித்தவர் என்று சொல்லி அவர் அப்படி ஒரு பெஸ்ட் கொடுத்தாங்க. அப்போ அதனால கர்த்தருக்கு சோதரம். அம்மா அப்பாவை கனம் பண்றது அந்த பிள்ளைக்கு நாங்கள் சொல்லி கொடுக்கவே இல்லை. அது தானா யாரோ சொன்னதை கேட்டு எங்களை காலில் விழுந்து அம்மா ஜெபிங்க அப்பா ஜெபிங்கன்னு சொல்லிக்குது. அப்போ அவன் அப்படி செய்யும் போது நான் யோசிக்கிறது, இந்த பிள்ளை பலவீனப்பட்ட இந்த பிள்ளை எப்படி முழங்கால இருக்கிறான், நோகும் முழங்கால் நோகும் அவனுக்கு அப்படின்னு சொல்லி அவன் அப்படி இரண்டும் போதும் மனசுக்கு சரியான பாரமாயும் சரியான கவலையாயும் இருக்கும். அந்த ஐயோ இந்த பிள்ளைய ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நான் என்ன செய்கிறது, நீங்கள் தான் ஆசீர்வதிக்கணும்னு நாங்கள் ஜெபம். அப்போ எங்களை உருவாக்கின தேவன் எங்கள் மீது எவ்வளவு அக்கறையாக இருப்பார். நாங்கள் அந்த தேவனிடத்தில் நாங்கள் அம்மா அப்பாவை கனம் பண்ணும்போது அம்மா அப்பா கூட தங்கள் பிள்ளைகளை எவ்வளவு ஆர்வமாக எவ்வளவு மன நிறைவாக அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். எனவே பிள்ளைகள் எப்பொழுதும் அம்மா அப்பாவை நாங்கள் கனம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அம்மா அப்பாவுக்கு எப்பொழுதும் நாங்கள் பெரியவர்களாகி அவர்கள் முதியவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை நாங்கள் கனம் பண்ணுகிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். அதனால் பெரிதான ஆசீர்வாதங்களை நன்மைகளை நீங்கள் மாத்திரமல்ல உங்கள் சந்ததிகளை சுதந்திரிக்க தேவன் உதவி செய்வார். அதே போல நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமா இருந்தால் எபேசியர் ஆறாவது அதிகாரம் ஒன்று தொடக்கம் மூன்று வரை உள்ள வசனங்களை நாங்கள் கவனிப்போமா இருந்தால்,
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கும் பெற்றாருக்கும் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
கீழ்ப்படியுங்கள்.
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது.
ஆமென். ஆமென். இதுல வந்து நாங்கள் பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எது நியாயம்? இது நியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எது நியாயம் என்று சொன்னா, பிள்ளைகள் வந்து உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படுகிறது வந்து அது நியாயமான ஒரு காரியம். அது வந்து கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேணும். அது மாத்திரமல்ல, அவங்க படிக்கிற வேளையில அவங்க படிக்கிற நாட்கள்ல அம்மா அப்பாட சொல்ல கட்டாயம் கேட்க வேண்டியவர்களாக தான் இருக்கணும். அதுக்கு பிறகு அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி அவர்கள் ஏற்ற வயது வரும் வரைக்கும் அவர்கள் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாயிருக்கும். அதன் பிற்பாடு அவர்கள் திருமணமான பின் பிற்பாடு அவர்கள் கணவன் மனைவியாக தங்களுடைய காரியங்களை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனாலும் அது வரைக்கும் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அவர்கள் கர்த்தருக்குள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் திருமணமான பிற்பாடு அல்லது அவர்கள் ஏற்ற வயது வரும் வரைக்கும் தான் அவர்களை கனப்படுத்த வேண்டும் அல்ல, எப்பொழுதும் கனப்படுத்த வேண்டும். ஆனால் கீழ்ப்படிவு வந்து அவர்கள் பெரியவர்களாகும் வரைக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும். ஆனாலும் அவர்கள் வாழ்நாள் முழுக்க அம்மா அப்பாவை கனப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களை கனப்படுத்தும் போது அந்த அம்மா அப்பா மனதார அந்த பூமியிலே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது, சபை போதகர் அதெல்லாம் ஊழியக்காரர்கள் ஆசீர்வதிக்கிறதெல்லாம் அது இன்னொரு பக்கம். ஆனாலும் எங்களுடைய வீடுகளிலே மனதார மனிதர்கள் மத்தியிலே எங்களை ஆசீர்வதிக்கிறவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் தான். அதனால நாங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்களுடைய கரத்தின் நன்மைகளை ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டும். எனவே நாங்கள் பெற்றோரை கனப்படுத்த வேண்டும் வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்படி நாங்கள் செய்யும் போது, நாங்கள் கீழ்ப்படிந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதில் வேதம் சொல்கிறது, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும். இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், நாங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிறதால, கர்த்தருக்குள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிறதால பூமியிலே நன்மை உண்டாயிருக்கும்படியும் வாழ்நாள் இந்த பூமியிலே நீடித்திருப்பதற்கும் அது எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. எனவே நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கும், இந்த பூமியின் நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கும், பூமியிலே வாழ்நாள் எங்களுடைய வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நாங்கள் அம்மா அப்பாவை கனம் பண்ண வேண்டியவர்களாய், அவர்கள் கீழ்ப்படிந்து வாழ வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போமா இருந்தால் யோவான் பதினாலு ஆறு நாங்கள் அந்த வசனத்தை நாங்கள் கவனிப்போமா இருந்தால்,
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஆமென் ஆமென். இதுல வந்து இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்னு சொல்லி. இந்த இயேசு கிறிஸ்து இல்லாமல் நாங்கள் பிதாவிடத்துக்கு போக முடியாது. அது மாத்திரமல்ல, நானே ஜீவனுமா இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கார். அவர் தான் எங்களுக்கு ஜீவனாக இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு ஜீவனின் அதிபதியா இருக்கிறார். எனவே அந்த இயேசு கிறிஸ்து இல்லாமல் நாங்கள் இந்த பூமியிலே ஒன்றையும் நாங்கள் நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. நிச்சயமாகவே அந்த இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அவர் தான் எங்களுக்கு எல்லாவற்றையும் தருகிறவர். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு ஜீவனை ஜீவனின் அதிபதியானவர் அந்த இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாங்கள் அந்த இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளிலே, அவருடைய போதனைகளிலே நாங்கள் நிலைத்திருக்க வேணும். அவருடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் யோவான் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாங்கள் கவனிப்போமா இருந்தால்,
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும்
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் ஆமென் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், ஒருவனுக்கும் வரையில. ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். எனவே அந்த இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் நாங்கள் பரிபூர்ண பரிபூரணப்பட்டவர்களாக இருக்கவும் அந்த இயேசு கிறிஸ்து நம்ம எங்களிட எங்களிடத்தில் தேடி வந்திருக்கிறார், தேடி வந்தார். எனவே அந்த இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறவர்களாய் அவரிலே நாங்கள் நிலைத்திருக்கும் போது நாங்கள் அவரினாலே அந்த தேவனாலே நீடித்த ஆயுசு நாட்களையும், அதாவது என்னால் உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று அந்த சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் எங்களுடைய ஆயுசின் வருஷங்களை பெரு பெருக்கிக் கொள்வதற்கும் நாங்கள் நீடித்த ஆயு நாட்களோடு இந்த பூமியில வாழ்வதற்கும் அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே அந்த தேவன் தேவனிடத்தில் இன்றைய நாங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருக்கணும், பெற்றோர்களை கனப்பட கனப்படுத்த வேணும். இந்த காரியங்களை நாங்கள் செய்யும் போது அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து பெற்றோரை கீழ் பெற்றோரை கனப்படுத்தி நாங்கள் வாழும்போது இந்த நன்மைகளை நாங்கள் இலவசமாகவே பெற்றுக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் காசெல்லாம் கட்ட தேவையில்லை. நாங்கள் இலவசமாகவே இவைகளை சாதாரணமாகவே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த ஆசீர்வாதங்களை நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்க முடியும். எனவே அந்த தேவனிடத்தில் நான் ஒரு ஒரு நிமிடம் உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறேன். நன்றி ஆண்டவரே கர்த்தாவே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையிலும் இந்த இடத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் நினைவு கூர்ந்துள்ளீங்க. கர்த்தாவே, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே உம்மாலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ் நாட்கள் பெருகும்படியாகவும் ஆயுசின் வருஷங்களை விருத்தியாகும்படியாகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
கர்த்தருக்கு பயந்து வாழும்போது ஆண்டவரே அதனால் வருகிற நன்மைகள் ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அதே போல பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தவர்கள் வாழும்போது அதனால் வருகிற ஆசீர்வாதங்கள் நன்மைகளையும் அவர்கள் சுதந்திரிக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அனுக்கிரகம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
விசேஷமாக இந்த சிறு பிள்ளைகளை நீங்க பொறுப்பெடுங்க ஆண்டவரே.
நன்றி
ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் பெற்றோருக்கு கீழ்ப்படி உள்ள பிள்ளைகளாய் வளர ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு பயந்த ஆண்டவரே சந்ததி சந்ததியாய் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீங்க உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
God bless you.
amen.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே மகிமை.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.